பூ பறிக்க இத்தனை நாளா. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது இல்லையா? இங்கே பாருங்கள், பக்கத்தில் ஒரு தக்காளி செடி எவ்வளோ உயரமாக. இது வந்து கத்திரி செடி, இது வந்து கத்திரி செடி, கத்திரி பூத்துருக்கு இல்லையா? பக்கத்தில் தக்காளி செடி இருக்குது. இது வந்து நம்ம போன வாரம் வீடியோ போட்டிருந்தோம். நிறையா லைக் வியூவர்ஸ்லாம் போயிருக்கு. இது வந்துட்டு நிறைய காய் இருந்துச்சுன்னு நம்ம வீடியோ போட்டோம். ஆனால் காயெல்லாம் பறிச்சிட்டாங்க. சரிங்களா? எனக்கு ஒரே ஒரு பழம் இருக்குது. ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்காம பறிக்கலாமான்னு பார்ப்போம். நல்ல ஒரு வந்துட்டு ஒரு முக்காவட்டு பழம். சூப்பராக இருக்குல்ல? பறிச்சிருவோமா? ஆ, பறிச்சாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இதை வந்துட்டு கழுகணுமா வேண்டாமான்னு தெரில. கழுகி நான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு வேணுமா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பறித்து சாப்பிடக்கூடிய பாக்கியம் யாருக்கெல்லாம் கிடைக்கும் சொல்லுங்கள். நல்லா கழுவு.
പറിച്ച് കേട്ടോ, ഒത്തിരി ഉണ്ടായിരുന്നു.
ஓகே சேச்சி, thank you சேச்சி, thank you, thank you.